இப்போ 1989க்கு பிறகு எப்போதெல்லாம் வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததோ அப்போதெல்லாம் வந்து உங்களுக்கு அமைச்சர் பதவி கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை தான் நீடித்து வந்தது. அதுக்கு என்ன காரணம்? உங்க மேல அபரிவிதமான நம்பிக்கையை வைத்ததற்கு என்ன காரணமா நீங்க நினைக்கிறீங்க?
கட்சியில் வந்து இப்போ நீங்கள் பொறுப்பு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் தமிழ் பார்க்குறீங்க, நீங்கள் நல்லா பார்க்குறதுனால உங்களுக்கு தொடர்ந்து அந்த பொறுப்பு உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. நீங்கள் அதில் சொதப்பிட்டீங்கன்னா தெரியும் அடுத்த தடவை உங்களை எப்படி வச்சுக்குவாங்க. அது மாதிரி அவருக்கு வந்து எங்களோட அண்ணன் கோசிமணி அவர்களோ வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களோ எங்களை எல்லாம் கண்ணப்பன்லாம் அன்றைக்கி எங்களை கண்ணப்பன் போயிட்டார். ஆனால் 89இல் எங்காண்ட இருந்தார். கண்ணப்பன்லாம் எங்களுக்கு நிறையா எப்படி நடந்துக்கணும், தலைவர் என்றால் எப்படி இருக்கணும், அதாவது அரசன் என்றால் நெருப்பு மாதிரி, கிட்ட போனால் சுடும், தள்ளி போனால் குளிரும், டிஸ்டன்ஸ் கரெக்டாக நிற்கணும்னு எங்களுக்கு அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் எங்களுக்கு பாடம். இதை சொன்னது கண்ணப்பன் தான் சொன்னார் எனக்கு. இந்த அண்ணன் கோவை மாவட்ட சார் அந்த கண்ணப்பன் சொன்னார், நேரே சின்ன பிள்ளைங்களா வந்திருக்கிறீங்க, நீங்கள் எப்படி இருக்கணும்னா அவங்கெல்லாம் நெருப்பு மாதிரி, ரொம்ப கிட்ட போனீங்கன்னா சுற்றுரும், தள்ளி போனீங்கன்னா குளிரும், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்தது அவங்க தான். அதையெல்லாம் கடைப்பிடித்தால் தான் அதில் வர முடியும்.